வேளாங்கண்ணி மாதா பேராலய கொடியேற்றம் இன்று துவங்குகிறது. விழா கோலத்தில் நாகை. நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதையொட்டி வேளாங்கண்ணியே விழா கோலம் பூண்டுள்ளது. வருட வருடம் இந்த பேராலயத்தில் பெருவிழா நடப்பது வழக்கம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் விழா நடைபெறும். வேளாங்கண்ணி பேராலயத்தில் ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடக்கம். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் தினம்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல நூறு கிலோமீட்டர் தூரம் நடைபயணமாகவே அன்னையின் அருளாசியை பெற திரண்டு வருவார்கள். ஆனால் கடந்த இரண்டு வருடமாகவே கொரோனா காரணத்தினால் பக்தர்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் இந்த வருடம் எந்த தடையும் இல்லாத சூழலில் பக்தர்கள் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் திரண்டு வந்துள்ளனர். இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு தஞ்சை மறை மாவட்ட ஆயர் தேவதாஸ் அம்புரோஸ் கொடியை புனிதம் செய்து வைக்கிறார். பிறகு கொடி ஊர்வலம் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெறும். இதையடுத்து திருத்தல கலையரங்கில் மாதா மன்றாட்டு நற்கருணை ஆசி, தமிழில் திருப்பலி நிறைவேற்றுதல் போன்றவை தொடர்ந்து நடைபெறும். வரும் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை பேராலயம், விண்மீன் ஆலயம், மாதாகுளம் பேராலயத்தில் மேல்கோயில், பேராலயத்தின் கீழ்கோயில் ஆகிய இடங்களில் தமிழ், மராத்தி, ஆங்கிலம், கொங்கணி, கன்னடம், தெலுங்கு, இந்தி ஆகிய மொழிகளில் இரவு பகலாக வழிபாடுகள் நடைபெறும். வரும் இரண்டாம் தேதி மாலை சிலுவை பாதை நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளன. தேர்பவனி ஏழாம் தேதி திருத்தல கலையரங்கத்தில் தமிழில் ஜெபமாலை, மாதா மன்றாட்டு நவநாள் ஜெபம் நடக்கும். எட்டாம் தேதி விண்மீன் ஆலயத்தில் அன்னையின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு திருவிழா சிறப்பு கூட்டுப்பாடல் திருப்பலி நிறைவேற்றப்படும். அன்றிரவு எட்டு மணிக்கு பெரிய தேர்ப்பவனி நடைபெற இருக்கிறது. இந்த விழாவையொட்டி பேராலயம் முழுவதும் வர்ணம் பூசப்பட்டு அலங்கார மின் விளக்குகளால் ஜோடிக்கப்பட்டுள்ளது. எப்படியும் இந்த பெருவிழாவிற்கு சுமார் இருபது லட்சம் பக்தர்கள் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதால் அடிப்படை வசதிகளை பேராலய நிர்வாகம் மற்றும் வேளாங்கண்ணி பேரூராட்சி காவல்துறையினர் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். கண்காணிப்பு கோபுரம், பக்தர்களுக்கு சிறப்பு பஸ்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தற்காலிக கழிவறை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்களின் வசதிக்காக கூடுதல் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் சில ரயில்களின் சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஏழு உயர் கண்காணிப்பு கோபுரமும் நான்கு ஆளில்லா விமானம், எழுநூத்தி அறுபது கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. பக்தர்களின் வருகையால் வேளாங்கண்ணியில் உள்ள ஓட்டல்கள், லாட்ஜ்கள், பஸ் ஸ்டாண்ட், கடைவீதி ஆகிய இடங்களில் கூட்டம் நிறைந்து காணப்படுகிறது.